கடுகு எண்ணெய் இருதயத்தை பலப்படுத்த உதவும் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. ஆனால் இந்த எண்ணெயில் ஏராளமான அழகு ரகசியங்கள் ஒளிந்திருக்கின்றன. தலைமுடியையும் சருமத்தையும் பொலிவாக மாற்றும் தன்மை கடுகு எண்ணெய்க்கு உள்ளது. தினமும் காலையில் குளிக்க செல்வதற்கு 10 நிமிடத்திற்கு முன் கடுகு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஆகியவற்றை சம அளவு கலந்து உடல் மற்றும் முகத்தில் தடவி நன்கு மசாஜ் செய்து குளித்து வர சருமம் மென்மையாகவும் பளபளப்பாகவும் திகழும். கடுகு எண்ணெயை சம அளவு தேங்காய் எண்ணெயுடன் கலந்து பயன்படுத்தி வர தலைமுடி நீண்டு அடர்த்தியாக வரும். தலைமுடிக்கும் சருமத்திற்கும் மட்டுமல்லாது பற்களையும் பளிச்சென சுத்தமாக வைத்திருக்க கடுகு எண்ணெய் பயன்படுகிறது. பல் தேய்த்து முடித்தவுடன் சிறிது கடுகு எண்ணெய், 4 துளி எலுமிச்சை சாறு, கொஞ்சம் உப்பு சேர்த்து வாயில் ஊற்றி 2 நிமிடங்கள் வரை வைத்திருந்து வாய் கொப்பளிக்க வேண்டும். அப்படி செய்தால் உங்கள் பற்கள் பளிச்சென்ற மின்னிடும்.